இன்றைக்கு மீண்டும் விஞ்ஞானமும் மெஞ்ஞானமும் என்ற நிகழ்ச்சியிலே உங்களோடு இணைந்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வழக்கமாக இங்கே பல நேயர்கள் இந்த நேரத்திலே இந்த வானொலியை கேட்பதற்காக மிகுந்த அக்கறையோடு இருப்பார்கள் என்பது எங்களுக்கு தெரியும். முக்கியமான பல விடயங்கள் எங்களுடைய வாழ்நாளிலே ஏற்படுகின்ற, எமக்கு ஏற்படவிருக்கின்ற பல்வேறு வகையான விடயங்கள் பற்றி இங்கே ஆக்கபூர்வமான விளக்கமான விரிவான விளக்கங்களை கொடுத்து கொண்டிருக்கிறார் டாக்டர் lambotharan அவர்கள். இது உண்மையிலேயே ஒரு சிறப்பான நிகழ்ச்சி என்று பலரும் நீங்கள் பாராட்டுகிறீர்கள். நன்றி. எங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுக்கு தெரியும், சமய சத்துவங்கள், கலாச்சார பின்னணிகள், நாங்கள் அனுஷ்டிக்கின்ற பல்வேறு வகையான விரதங்கள், சமய கிரியைகள் போன்றவற்றை பற்றி நாங்கள் பரம்பரை பரம்பரையாக அதை அனுஷ்டித்து வந்தாலும் அதனுடைய விளக்கத்தை அறிவதற்கோ அல்லது தெரிந்து கொள்வதற்கோ அல்லது வாசித்து அறிந்து கொள்வதற்கோ நாங்கள் முனைவதில்லை. அதற்கு பல காரணங்கள் இருக்கலாம். என்றாலும் இவ்வாறான ஒரு வசதியான ஒரு வானொலி மூலம் இந்த விஷயங்களை எல்லாம் அலசி ஆராய்ந்து உங்களுக்கு எடுத்து வருகின்ற டாக்டர் அவர்களுக்கு நாங்கள் எல்லோரும் நன்றி கடன் உடையவர்களாக இருக்க வேண்டும். இது உண்மையிலே ஒரு தெய்வ செயல் என்றுதான் கூற வேண்டும். இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பினை கனடா மக்கள் பொதுவாக பெற்றிருப்பது அவர்கள் கொடுத்து வைத்தவர்கள் என்றுதான் நான் நினைக்கிறேன். இந்த சந்தர்ப்பத்திலே அண்மையில் என்னுடைய ஒரு நண்பர் என்னோடு தொலைபேசியில் பேசும்பொழுது கேட்டார், இந்த சொர்க்கம் நரகம் என்பது பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? அவ்வாறு இருப்பதாக எனக்கு தெரியவில்லை, அதற்கெல்லாம் ஒரு கற்பனை, நாங்கள் எங்களுடைய மனதிலே அவ்வாறான ஒரு நிலையை உருவாக்கி கொள்ளுகிறோம், அது உண்மையாக இருக்கவில்லை என்ற மாதிரி அவர் கூறினார். அதற்கு நான் பின்னே விளக்கங்கள் சொன்னேன். இப்போ எங்களுடைய முன்னோர்கள், எங்களுடைய ரிஷிகள், முனிவர்கள் இந்த விடயங்கள் பற்றி பல ஆதாரபூர்வமான முன்னெடுப்புகளை வைத்திருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, இப்போ கிறிஸ்தவ சமயத்தவர் கூட இந்த பரலோகம், அதிலே இருக்கின்ற பல்வேறு விஷயங்களை எல்லாம் அடிக்கடி கூறிக்கொண்டு வருகிறார்கள். எனவே இது ஒரு கற்பனையான விடயம் என்றால் இப்போது பரம்பரை பரம்பரையாக இந்த விஷயங்களை நுணுக்கமாக அவர்கள் கூறியிருப்பதற்கு ஏதாவது ஒரு மூல காரணம் இருக்க வேண்டும் என்பதற்கு தகுந்த ஆதாரங்கள் இருக்கின்றன. வழக்கம் போல இங்கே டாக்டர் வந்திருக்கிறார். வணக்கம் டாக்டர், உங்களை வரவேற்பதில் மிக்க மகிழ்ச்சி.
வணக்கம் ஆசிரியர் சிவனேசன் அவர்களே, வணக்கம் கீதவாணி நேயர்களே. குருவருளும் திருவருளும் கூட இந்த மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் என்ற நிகழ்ச்சியினூடாக உங்களை மீண்டும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். இப்பொழுது மாசி மாதம், மாசி மகம் வந்து வருகின்ற செவ்வாய்க்கிழமை ஆறாம் தேதி வருகின்றது. சைவர்கள் அதையும் ஞாபகத்தில் வைத்திருந்து வழிபாடுகள், திருக்கோயிலுக்கு போவது, வழிபாடு செய்வது போன்றவற்றை செய்து கொள்ளலாம். அடுத்ததாக ஆசிரியர் சிவனேசன் அவர்களுடைய கூற்று பல பேருக்கும் இருக்கின்ற ஒரு ஐயம்தான்.
ம்
அதாவது சுவர்க்க நரகங்கள் உண்மையிலேயே இருக்கின்றனவா இல்லையா, அதுதான் முக்கிய கேள்வி.
ம்
இதெல்லாம் வந்து சுவர்க்கம் என்று சொல்லுகின்றோம், நரகம் என்று சொல்லுகின்றோம், இவையெல்லாம் உண்மையாகவே இருக்கின்றனவா அல்லது எமது புராணங்களிலே கூறப்பட்ட கற்பனை கதைகளா அல்லது பாமர மக்களை அறி அறிப்பறிவில்லாத மக்களை பயமுறுத்தி பயப்படுத்தி அவர்களை நல்ல வழியிலே வைப்பதற்காக சொல்லப்பட்ட ஒரு நன்னோக்கத்துக்காக சொல்லப்பட்ட புனைகதைகளா அல்லது வர்க்க ஆதிக்கத்தின் இருந்து தங்களுக்கு கீழே இருப்பவர்களை சுரண்டுவதற்கும் தங்களுடைய மேலாதிக்கத்தையும் மேலாண்மையை நிலைநாட்டுவதற்குமாக குருமார்களாலும் சமயவாதிகளாலும் ஆச்சாரியர்களாலும் பிராமணர்களாலும் புகுத்தப்பட்ட ஒரு புனை கதையா, ஒரு சதிவேலையா?
ம் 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 புனகதை.
இப்படி பலவிதமான ஐயங்கள் இருக்கின்றன.
ம் ஐயப்பாடுகள். ம்
எல்லோருக்கும் ஒவ்வொரு கருத்துக்கள் உண்டு. இதிலே சில பேர் சொல்லுவார்கள் சுவர்க்க நரகம் என்று ஒன்று இல்லை, இந்த உலகத்திலே தான் அது எல்லா அனுபவமும் இங்கே தான் இருக்கின்றது என்று சொல்லுவார்கள்.
எல்லாம் இருக்கு. ம்
சில ஆன்மீக குருமாரே அப்படி சொல்லுவதை கேட்டிருக்கிறேன், அவர்களுடைய புஸ்தகங்களிலேயும் பார்த்திருக்கிறேன்.
ம்
இல்லை, நம்முடைய இந்து சமயத்திலே சைவத்திலே சுவர்க்க நரகங்களை பற்றி என்ன சொல்லி இருக்கின்றது என்று கேட்டால், இந்த நாங்கள் இருக்கு இந்த பூமிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு.
ம் பூமிக்கு.
நாங்கள் இருக்கின்ற இந்த பூமிக்கு ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு. என்ன ஸ்பெஷாலிட்டி என்றால், முந்தி சொன்னேன், எத்தனையோ விதமான அண்டத் தொகுதிகள், கோடானு கோடி அண்டத் தொகுதிகள் இருக்கின்றன. அண்டத்தொகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி ஒன்றனுக்கொன்று நின்றலில் பகரின் நூற்றொரு கோடியின் மேற்பட விரிந்தன.
ம் ம்
இப்படி billions of billions of cosmic units are expanding and நவீன அந்த காஸ்மாலஜி, அந்த அண்டத்தின் பிறப்பை பற்றிய கொள்கையை ஆயிரத்தி நூறு ஆண்டுகளுக்கு முன்னரே மாணிக்க வாசகர் திருவாசகத்திலே அப்படி பதித்து வந்திருக்கிறார்.
ம் ம்
இந்த அண்டத் தொகுதிகள் எல்லாவற்றிலேயும் கோடானு கோடி வகையான உயிர்கள் பிறந்து இறந்து வருகின்ற வளமை இருக்கின்றது.
ம் ம்
எண்பத்தி நான்கு நூறாயிரம் வகையான உயிர் வகைகள் இருப்பதாக சொல்லுகிறோம்.
ம்
சொல்ல எண்பத்தி நான்கு நூறாயிரம் ஜோனி பேதம் என்று சொல்லுவோம். தேவர்களிலேயே பதினோரு லட்சம் பேதங்கள் இருக்கிறது.
மனிதர்களிலே ஒன்பது லட்சம் வகையான மனிதர்கள், நாட்கால் விலங்குகளிலே பத்து லட்சம், பறவைகள் பத்து லட்சம், ஊர்வன பதினைந்து லட்சம், நீர்வாழ்வன பத்து லட்சம், தாவரம் பத்தொன்பது லட்சம். இப்படி மொத்தமாக எண்பத்தி நான்கு லட்சம் வகையான உயிர்கள் இந்த எத்தனையோ வகையான இடங்களிலே பிறந்து இறந்து வருகின்றன. இது ஏழு வகையான பிறப்புகள் என்று சொல்லுவார்கள்.
எழுபுறப்பும் என்று. ம்.
ஓ, அதான் சில பேர் சொல்றது ஏழு பிறப்பு, ஏழு பிற ஏழு பிறப்பு அல்ல.
ம். இல்லை, எழுபுறப்பு.
ஓ, வள்ளுவர் சொல்லுகின்றார், ஏழு பிறப்பும் தீயவை தீண்டா பழிபிறங்கா பண்புடை மக்கட்பெறின்.
ம். ஆ. ம். ம்.
இந்த ஏழு வகையான பிறப்புகள்லையும் கூட உங்களுக்கு கெட்டதுகள் வராது, நல்ல மக்களை பெற்று வளர்த்து விட்டார் வள்ளுவர் சொல்லுகின்றார்.
ம். ம்.
இந்த ஏழு பிறப்பு என்றதுக்கு இந்த திருக்குறளுக்கு உரை எழுதிய பரிமேலழகர், காஞ்சிபுரத்தைச் சேர்ந்தவர், வைஷ்ணவர்.
ம். வைஷ்ணவர்.
அவர் பரிமேலழகர் உரையிலே அவர் ஒரு பாட்டை ஒரு மேற்கோள் காட்டுகின்றார். ஊர்வ பதினொன்றாம், ஊர்வன பதினொரு லட்சம், ஒன்பது மானிடம், ஒன்பது லட்சம் மனுஷர் வகைகள் இருக்கின்றன. நீர் பறவை நாட்காலோர் பவ்வத்து, நீர் வாழ்வன பத்து லட்சம் வகையான உயிர்கள், பறவைகள் பத்து லட்சம் வகையான உயிர்கள், நாட்கால் விலங்குகள் பத்து லட்சம் வகையான உயிர்கள்.
பத்து.
சீரிய பந்தமான் தேவர் பதினாலு, தேவர்கள் பதினாலு லட்சம்.
ம்.
அயன் படைத்த அந்தமிழ் சீர் தாவரம் நாலைந்து, பிரமன் படைத்த தாவர வகைகள் நாலைந்து இருபது லட்சம், மொத்தமாக எண்பத்தாறு லட்சம்.
இருபது லட்சம்
இது திருக்குறள் பரிமேலழகிலே சொல்லியிருக்கிறார். இது எல்லாம் இந்த பூமியில மட்டுமில்லை, எல்லா அண்ட தொகுதிகள்லையும் இருக்குது.
சேர்ந்து.
இப்ப தேவர்கள் எல்லாம் தேவலோகத்துல.
ஓ. ஓ.
அப்ப இப்படி எல்லாம் இருக்கின்ற இந்த பூமியிலே மட்டும்தான் ஆலய வழிபாடு உண்டு என்று சொன்னோம்.
ஆமாம்.
நீங்கள் எந்த புராணத்தை எடுத்து பார்த்தாலும், எந்த நூல்களை வேதங்களை எடுத்து பார்த்தாலும், எந்த இடத்திலுமே கோயில் கிடையாது. கோயில் இருப்பது இந்த பூமியிலே.
பூமியில் மட்டும்.
அதுதான் அந்த பூமிக்கு ஒரு சிறப்பு. இந்த பூமி சிவனுய்ய கொள்கின்ற வாரன்று நோக்கி அன்பிரு பெய்தவும் மலரவன் ஆசைப்படவும் என்று சொல்லுவார்கள். புவனியில் போய் நாம் புறபயமாயினால் போக்குகின்றோம் அவமே என்று சொல்லி சொல்லுவார்கள். ஏன்னா இங்கேதான் கோயில் வழிபாடு இருக்குது.
ம். ம்.
அப்ப நாங்கள் அதை யோசித்துக் கொள்ள வேண்டும். கோயில் வழிபாடு இவ்வளவு முக்கியமானது, பூமியிலே பிறந்திருக்கிறோம், அது ஒன்று.
ஆமாம்.
ரெண்டாவது ஒரு விஷயம், இந்த பூமியிலே தான் நல்லதும் கெட்டதும் ரெண்டும் செய்யலாம்.
ஓஹோ. ம்.
வினை ஈட்டம் என்று ஒன்று இருக்கிறது இல்லையா?
ஓமோம் ஓமோம்.
அதாவது எங்களுடைய வினைகளை எக்ஸ்பீரியன்ஸ், வினைகளை செய்கிறது, நல்லது கெட்டதுகளை செய்கிறது வந்து இந்த பூமியிலே தான் உண்டு.
வீட்டோ.
இப்ப தேவலோகங்கள் அங்கே எல்லாம் போனால் அங்க வந்து நல்வினைகளை அனுபவிப்பார்கள்.
ஓஹோ.
நரகலோகத்தில் போனால் தீவினைகளை அனுபவிப்பார்கள்.
அனுபவிப்பார்கள்
அப்ப சொல்லுவார்கள் என்று கேட்டால், ஆன்மாக்கள், ஆர்வலர் சைவ நாடுல கேட்கின்றார், ஆன்மாக்கள் வினைகளை செய்வதற்கும் வினை பயன்களை அனுபவித்தற்கும் இடமவை?
என்று அவரே கேட்கிறார்.
கேள்வி, சைவ வினாவிட கேள்வி.
ம். விட விட கேள்வி.
அதுக்குரிய மறுமொழி, இருவினைகளையும் செய்வதற்கும் இருவினை பயன்களை அனுபவிப்பதற்கும் இடம் பூமி.
ம்.
நல்வினை பயனை அனுபவிப்பதற்கு இடம் சுவர்க்கம் முதலிய மேலுலகங்கள். தீவினை பயனை அனுபவிக்கும் இடம் இருபத்தி எட்டு கோடி நரகங்கள்.
ஓ, இருபத்தெட்டு கோடி நேரம்.
இருபத்தெட்டு கோடி நரகங்கள். அது பற்றி வருவோம் நாங்கள் அடுத்ததாக.
ஓமாம் ஆமாம் ஆமாம், சரி.
இப்ப இந்த இறந்தவுடன் என்ன நடக்கின்றது?
ம்.
பல பேர் கேட்பார்கள், இறந்தவுடனே என்ன நடக்கின்றது? சென்ற முறையும் ஒருவர் கேட்டிருந்தார்.
ஓமோ, கேள்வி வந்திருக்கு.
இங்கேயும் ஒரு கேள்வி ஒரு அன்பருடைய இருக்கின்றது. அதிலே அவர் அந்த கேள்வியை நீங்கள் வாசித்தால் அங்
ஓ ஓ உயிர் உடலை விட்டு புறப்பட்டு எத்தனை நாட்களில் சொர்க்க நரகம் போகும்?
அது ஒரு கேள்வி போகும்.
எத்தனை நாட்கள் போகும் அது
இதுவும் அடுத்த கேள்வி. சைவ வினாவிடை ஆர் யாழ்ப்பாணத்து நல்லூர் ஆறுமுகநாவலர் அவர்களது சைவ வினாவிடை இரண்டாம் புத்தகத்திலே முப்பத்தி ஏழாவது கேள்வி. பூமியிலே பிறந்த ஆன்மாக்கள் சரீரத்தை விட்டவுடனே யாது செய்யும்?
என்று அவரே கேட்கிறார்.
கேட்கு அந்த விடை, நல்வினை செய்த ஆன்மாக்கள், அதாவது நல்லது செய்த ஆன்மாக்கள் ஆத்மாக்கள் தூல சரீரத்தை விட்டவுடனே, இந்த உடம்பை விட்ட உடனே சூட்சும சரீரத்தோடு சப்டில் பாடியோடு பூதசார சரீரமாகிய தேவ சரீரத்தை எடுத்துக்கொண்டு செலஸ்டியல் பாடியை வைக்க கிடைக்கும், செலஸ்டியல் பாடி, ஸ்வர்க்கத்திலே போய் they reach the heavens, அந்த நல்வினை பயனாகிய இன்பத்தை அனுபவிக்கும்.
ம். ஓ, பிராணம். ம் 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 ம். ஓமோ. ம் ம். heaven.
They enjoy the pleasures.
ஓஹோ, அது
They enjoy the, so they get the heavenly body and they go to the heavenly planets, they enjoy the heavenly pleasures. Whoever did the நல்ல good deed செய்தவர்கள்.
இது நல்வினை பெற்றவர் தான். ம்
தீவினை செய்த ஆன்மாக்கள், இந்த கெட்டது செய்ததுகள், தூல சரீரத்தை விட்டவுடனே சூக்கும சரீரத்தோடு பூத சரீரமாகிய ஜாதனா சரீரத்தை எடுத்துக்கொண்டு ஹெல்லிஷ் பாடி எடுப்பார்கள்.
ம் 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 ம். அது அதுக்கு
ஏன் ஹெல்லிஷ் பாடி என்றால் அங்கே நிறைய வாட்டல் வதைகள் எல்லாம் இருக்கின்றன, அதையெல்லாம் இந்த உடம்பு தாங்காது.
அது ஓ ஓ
அப்ப அதுக்கு ஒரு ஸ்பெஷல் ஓ கரண்டி வேணும் இல்லையா?
அதுக்காக ஸ்பெஷல் பாடி வேணும். ஓ ஓ
இந்த மில்லியன்ஸ் ஆஃப் இயர்ஸ் அங்கே இருக்கிறதுக்கு மில்லியன்ஸ் ஆஃப் கரண்டி உள்ள பாடி கொடுக்கணும்.
ஓஹோ.
அப்ப ஜாதனா சரீரத்தை எடுத்துக்கொண்டு நரகத்திலே போய் அத்தீவினை பயனாகிய துன்பத்தை அனுபவிக்கும். இது அவருடைய விடை.
ம்
மூன்றாவது ஒரு குறிப்பு அதே பகுதியில் சொல்றார்.
ம்.
இப்படி அன்றி, இப்படி இல்லாமல் ஒரு தூல சரீரத்தை விட்ட உடனே பூமியிலே தானே ஒரு யோனி வாய்ப்பட்டு மற்றொரு தூல சரீரத்தை எடுப்பதும் உண்டு.
ஓஹோ, அது சில இதுகள் அப்படி செய்வார்.
போன முறையை சொன்னோம், சிலதுகள் உடனே புறப்பெடுக்கலாம்.
ஓமோ, புறக்க புறப்படுக்கலாம்.
இவ்வளவத்தையும் அவர் முப்பத்தி ஏழாவது வினாவிடையிலே சொல்லி இருக்கிறார்.
ம்.
அப்ப பிறகு அடுத்தது கேட்கிறார், இந்த சுவர்க்கத்துல போய் இன்பம் அனுபவிச்ச பிறகு என்ன நடக்கும்? அதுதான் கடைசி. கன சமயங்கள் வந்து சுவர்க்கத்தை தான் தன்னுடைய கடைசி இலக்காக சொல்லுகின்றன.
ஓமோ.
கிறிஸ்தவத்திலே பரதீசு சுவர்க்கம் என்று அது கடைசி இலக்காக சொல்லப்படுகிறது.
ம்.
இஸ்லாத்திலேயும் அதே விதமாக சொல்லப்படுகிறது. அப்ப இந்த சுவர்க்கம் அடைந்து அங்கே போய் சந்தோஷமாக இருப்பதுதான்
அதான்
எங்களுடைய நோக்கமாண்டு கேட்டால் அதில் அடுத்த கேள்வி, சுவர்க்கத்திலே இன்பம் அனுபவித்த ஆன்மாக்கள் பின்பு யாது செய்யும்? என்ன நடக்கும் அவைக்கு ஹெவன்லிக்கு போன பிறகு?
ம். ம்.
தொலையாது எஞ்சி நின்ற கண்ம சேடத்தினாலே, இன்னும் அவைக்கு கர்மா இருக்குது, மிச்சம் இருக்கு, சேஷவண்டா மிகுதி.
ஓம் ஓம். ம். ம்.
திருப்ப பூமியில் வந்து மனிதர்களாய் பிறக்கும்.
புறம்பு திரும்பி வருவேன்.
ஓ, இப்ப இந்த மனுஷர் எல்லாரும் தேவர்களாக இருந்து வந்தவர்கள்.
ம். ம்.
அதை நாங்கள் ஞாபகப்படுத்த வேண்டும்.
ம்.
மனுஷ பிறப்பு தேவர்களாக இருந்து வந்தது.
ம். ம்.
அடுத்தது, அப்ப நரகத்திலே போனா என்ன நடக்கும்?
என்ன நடக்கும்? அவையின் நிலைமை என்ன?
நரகத்திலே துன்பம் அனித்த ஆன்மா அனுபவித்த ஆன்மாக்கள் பின்பு யாது செய்யும் என்ற கேள்வி முப்பத்தி ஒன்பதாவது கேள்வியில சைவ வினாவிடையில சொல்லுகின்றார்.
ம். ம்.
தொலையாது எஞ்சி நின்ற கண்ம சேடத்தினாலே, இன்னும் கொஞ்சம் கர்மா மிச்சம் இருக்கிறதுனால திரும்ப பூமியில் வந்து தாவரங்களாயும் நீர்வளவனவாயும் ஊர்வனவாயும் பறவைகளாயும் விலங்குகளாயும் பிறந்து, அதுல வடிவ கூர்ப்பு முறையில சொல்றார், அவர் வடிவா சொல்றார், முன்பு தாவரங்களாயும் பின்பு நீர்வாழ்வனவாயும்.
இருக்குபடியா முதல். ம். ஓஹோ.